தார்ண்டைக்கின் முயன்று தவறிக் கற்றல். தார்ண்டைக்கு தோரண்டிகே 1881 முதல் 1938 வரை ஓர் அமெரிக்க கல்வி உளவியலார் ஆவார். இவர் மொழிந்த கற்றல் கோட்பாடு முயன்று தவறிக் கற்றல் என்பதாகும். அவர் ஒரு கூண்டினுள் Puzzle Box பசித்த பூனையை வைத்து சோதனை செய்து தனது கற்றல் கோட்பாட்டினை வெளியிட்டார். தார்ண்டைக்கின் கருத்துப்படி தூண்டலுக்கும் துலங்கலுக்கும் உள்ள உறவை வலுப்படுத்துவதே கற்றல் எனப்படும். முயன்று தவறிக் கற்கும் போதுதான் தூண்டலுக்கும் துலங்கலுக்கும் உள்ள தொடர்பு வலுப்படுத்தப்படுகிறது. மேலும் முயன்று தவறிக் கற்கும் போது சரியான துலங்கல் வலுப்படுத்தப்பட்டது மட்டுமில்லாமல் தவறான துலங்கல் நீக்கப்படுகிறது. தார்ண்டைக்கின் கருத்துப்படி எந்தவொரு நடத்தையும் அல்லது கற்றலையும் தூண்டல் துலங்கல் ஏசார் யூனிட்ஸ் என்ற அடிப்படை அலகுக்கு குறைக்க முடியும். எனவே தார்ண்டைக்கு கற்றலில் நடத்தைக்கு முக்கியத்துவம் அளிப்பதால் இவர் நடத்தை கோட்பாட்டாளர் ஆகிறார். தார்ண்டைக்கின் கற்றல் விதிகள். கற்றலின் போது தவறான துலங்கல் நீக்கப்பட்டு சரியான துலங்கல்கள் வலுப்படுத்தப்படுவதை விளக்கிட தார்ண்டைக்கு மூன்று அடிப்படையான கற்றல் விதிகளை வெளியிட்டார். அவை: விளைவு விதி, லா ஆஃப் எஃபெக்ட். தார்ண்டைக்கின் முதல் கற்றல் விதியின்படி மகிழ்விக்கக்கூடிய விளைவுகளால் புதிய நடத்தையிலுள்ள தூண்டலும் துலங்கலும் வலுப்படுத்தப்படுகின்றன. ஆனால் திருப்தியளிக்காத அல்லது மகிழ்வளிக்காத விளைவுகளால் நடத்தையிலுள்ள தூண்டலுக்கும் துலங்கலுக்கும் உள்ள உறவு வலுவிழக்கிறது. இதையே இன்னொரு வகையிலும் கூறலாம். அதாவது பரிசு கிடைக்கும் விளைவை ஏற்படுத்தும் நடத்தை வலுப்படுகிறது. தண்டனை கிடைக்கும் விளைவை ஏற்படுத்தும் நடத்தை மறைகிறது. பயிற்சி விதி, லா ஆஃப் எக்ஸர்சைஸ். தார்ண்டைக்கின் இரண்டாவது கற்றல் விதியின்படி ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யும் போது தூண்டலுக்கும் துலங்கலுக்கும் உள்ள உறவு வலுப்படுத்தப்படுகிறது. அதாவது பயிற்சியானது புதிய நடத்தையை தோற்றுவிக்கிறது. ஆயத்த விதி, லா ஆஃப் ரெடினஸ். தார்ண்டைக்கின் மூன்றாவது கற்றல் விதியின்படி கற்போரின் ஆயத்த நிலை தூண்டல் துலங்கலை வலுப்படுத்துகிறது. கற்போரின் ஆயத்தமற்ற நிலையில் தூண்டல் துலங்கல் உறவு வலுவிழக்கிறது. தார்ண்டைக்கின் சோதனை. தார்ண்டைக்கின் கற்றல் கோட்பாடுகளை அவர் செய்த கூண்டு பெட்டி puzzle trial and error learning சோதனையால் அறியலாம். தார்ண்டைக்கின் கூண்டு பெட்டி கண்ணாடியாலானது. கண்ணாடி பெட்டியில் ஒரு நுணுக்கமான தாழ்பாள் உள்ளது. அதை இழுத்தால் கண்ணாடி பெட்டியின் கதவு திறந்துவிடும்.
அப்பெட்டிக்கு வெளியே வைக்கப்படும் உணவை கண்ணாடி பெட்டிக்குள்ளிருந்து காண இயலும். இச்சோதனையில் ஒரு பசியுள்ள பூனை கண்ணாடி பெட்டிக்குள் வைக்கப்பட்டது. அருகில் கிண்ணத்தில் மீன் உணவு பெட்டிக்கு வெளியே வைக்கப்பட்டது. பசியெடுத்த பூனை கூண்டுக்குள் அங்குமிங்கும் ஓடியது. பெட்டி திறக்கப்படவில்லை. அவ்வாறு பெட்டிக்குள் பூனை அலையும் போது தற்செயலாக தாழ்ப்பாளை பூனை தட்டிவிட கண்ணாடி பெட்டியின் கதவு திறக்க பூனை வெளியே வந்தது. உணவு கிடைத்தது. இதே சோதனை பல நாட்கள் தொடர்ந்து செய்யப்பட்டது. பின்னர் வந்த நாட்களில் பூனை அங்குமெங்கும் ஓடாமல் கதவை திறப்பதற்கான கம்பியை எளிதில் இழுத்தது. இச்சோதனையில் பூனை முயன்று தவறிக் கற்றல் முறையில் கண்ணாடி கதவை திறக்க கற்றுக்கொண்டது. எளிதாக கதவை திறக்கும் செயலானது பூனையிடம் வலுப்பட காரணம் பூனை பசியோடு இருந்ததாலும், ஆயத்த விதி, பூனைக்கு உணவு கிடைத்ததாலும், விளைவு விதி, பல முறை பூனை திரும்ப திரும்ப முயன்றதாலும், பயிற்சி விதி என கூறலாம் என தார்ண்டைக்கு முடிவு செய்தார். கல்வி பயன்கள். தார்ண்டைக்கின் கற்றல் கோட்பாட்டினால் ஆசிரியர் தனது கற்பித்தல் முறைகளை கீழ்க்கண்டவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும். அவை: மாணவரின் ஆயத்த நிலைக்கேற்ப கற்பித்தல். ஒவ்வொரு செயலை திறம்படச் செய்வதற்கும் அதற்குரிய உடல் சார்ந்த முதிர்ச்சி அவசியம். எழுத்துப் பயிற்சி, விளையாட்டுப் பயிற்சி ஆகிய செயல்களில் மாணவர்களை ஈடுபடுத்துவதற்கு முன்னர் செயல்களைச் செய்வதற்கு உரிய உடல் சார்ந்த முதிர்ச்சி அவசியம். ஒரு பாடக்கருத்தினை கற்பிக்கத் தொடங்குமுன் அக்கருத்தினை கற்று புரியும் அளவிற்கு மாணவர்களிடம் மன ஆயத்தத்தை ஆசிரியர்கள் உறுதிப்படுத்துதல் வேண்டும். கற்பித்தலில் பரிசும் தண்டனையும். ஆசிரியர் மாணவரிடம் என்ன நடத்தையை வலுப்படுத்த விரும்புகின்றாரோ அந்நடத்தையை மாணவர் வெளிப்படுத்தும் போது அம்மாணவருக்கு ஆசிரியர் பரிசுகள், பாராட்டுதல், புகழ்தல் ஆகியன வழங்கிடுதல் வேண்டும். மாணவரிடம் என்ன நடத்தையை நீக்கிட விரும்புகின்றாரோ அந்நடத்தையை மாணவர் வெளிப்படுத்தும் போது ஆசிரியர் தண்டனை, இகழ்தல், கடுஞ்சொல் ஆகியவற்றை வழங்கிடுதல் வேண்டும். அதிகமான பயிற்சிகள் வழங்குதல். மாணவர்களிடம் ஒரு நடத்தை செம்மை பெற வேண்டுமெனில் அம்மாணவர்கள் கற்கும் புதிய செயலில் மிகுந்த பயிற்சிகளை ஆசிரியர் வழங்குதல் வேண்டும். ஊக்குவித்தலும் ஆர்வத்தை தூண்டுதலும். ஒரு புதிய செயலை கற்பதற்கான அவசியத்தை மாணவரிடம் ஆசிரியர் விளக்குதல் வேண்டும். கற்றலின் மீது மாணவர்களுக்கு விருப்பையும் ஆர்வத்தையும் ஆசிரியர் ஊட்டுதல் வேண்டும். தெளிவான கற்றல் குறிக்கோள்கள். மாணவர்கள் அடைய வேண்டிய கற்றல் குறிக்கோள்கள் மாணவரின் திறமையை சோதிப்பதாக இருத்தல் வேண்டும். சிறப்பான கற்றல் குறிக்கோள்களால் மாணவர்கள் ஊக்கம் பெறுவதாக இருத்தல் வேண்டும்.